ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வருதுங்க. ஆனால் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்தே சில மாற்றங்கள் மூலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதியில இருந்தே எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகிறோம் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமியை பற்றியும் அந்த நாளில் வந்து நம்ம எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், விரதம் இருக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நாம எந்தெந்த நாட்கள்லாம் கிரிவலம் போகலாம், அந்த நாட்களில் கிரிவலம் போகிறது மூலிமா எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவும் வானத்தில் பிரகாசமாய் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க இது. இந்த நாளில் வந்து நல்ல அதிர்வலைகள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படுங்க. அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் பார்த்தீங்கன்னா தேவி வழிபாடு செய்யறது தீய சக்திக்கிட்டமிருந்து நம்மை காக்கும். அம்மன் கோவிலுக்கு போய் பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சு லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி கூட வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா பார்த்தீங்கன்னா வீடு மனை முதலான செல்வங்கள் வாங்குற பாக்கியத்தை வந்து நமக்கு கொடுக்குங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் சாயந்தரமா சந்திரன் தோன்ற நேரத்தில் வந்து வீட்டில் சக்கரை பொங்கல் நைவேத்தியமாக செஞ்சு அம்பாளை வணங்குவது ரொம்பவே விசேஷமானதுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல குலதெய்வ வழிபாடு செய்யறது மூலியமா நம்முடைய குலமே செழிக்குங்க. ஏன்னா பௌர்ணமி நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டு இருக்குது. இந்த நாளில் வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா அது இன்னுமே சிறப்புங்க. ஏன்னா நாம செய்யற வழிபாட்டு மூலியமா தாங்க நம்முடைய அடுத்த தலைமுறையும் வந்து இதை காப்பாற்றும். மாதம் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்குங்க. நம்மை காவலா நின்று காக்கக்கூடிய தெய்வம் தாங்க அந்த குலதெய்வம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்துல வரக்கூடிய பன்னெண்டு பௌர்ணமியுமே ரொம்பவே விசேஷமானதாக தாங்க சொல்லப்பட்டிருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சித்திரா பௌர்ணமி, அதே மாதிரி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க, அதுவுமே ரொம்பவே விசேஷமானதான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் கார்த்திகை தீபம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மாத பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி இப்படின்னு எல்லாமே ரொம்ப விசேஷமானதுங்க. ஏன் இந்த பங்குனி மாத பௌர்ணமி கூட பார்த்தீங்கன்னா முருகனுக்காக வழிபடக்கூடிய முக்கியமான பௌர்ணமியை தாங்க அமைஞ்சிருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது திருவண்ணாமலையும் கிரிவலம் வந்தாங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் செய்யறது மூலியமா பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் அதிகமாகுங்க. ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரின் அருள் கிடைத்து மனதில் அமைதி, நிம்மதி இதெல்லாமே ஏற்படுங்க. திருவண்ணாமலையில மலை சித்தர்களின் வாழ்விடமா சொல்லப்படுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களோட அருள் கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்ப பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில கிரிவலம் செய்யறது மூலியமா மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். திருவண்ணாமலையில மலையே சிவனா சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால கோவில்ல வந்து நாம இறைவனை எப்படி சுத்தி வந்து சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கும் மலையையும் சுற்றி வர பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதுவும் முழு நிலவான பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி வருவது ரொம்பவே சிறப்பானதாக இருக்குதுங்க. எந்த நாள்லையுமே கிரிவலம் போகிற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குதுங்க. ஆனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து கிரிவலம் போகிறப்ப பஞ்சாயத்தர மந்திரத்தையோ இல்லை திருமுறைகளை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகணுங்க. நினைத்தது எல்லாமே நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாளில் நம்ம கிரிவலம் போகிறப்ப வேகமாகவும் அவசரமாகவும் நடக்கக்கூடாதுங்க.
சிவனன் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே தாங்க நிதானமாக நடக்கணும். இந்த பௌர்ணமியில வந்து கிரிவலம் செய்கிறது மட்டும் இல்லைங்க, வருஷத்துல ஒவ்வொரு நாள், கிழமை, மாதம், நட்சத்திரம், திதி இப்படின்னு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பும் சொல்லப்பட்டு இருக்குதுங்க. ஆனால் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் வந்து ரொம்பவே அபூர்வமானது, இல்லைன்னா புனிதமானது, மங்களகரமானது அப்படின்னு சொல்றது உண்டுங்க. இப்படி நாம குறிப்பிட்டு சொன்னாலுமே கூட பார்த்தீங்கன்னா, ஆனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது எல்லா நாளுமே போகலாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் கிரிவலம் போகிறது மூலிமா சிவலோக பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கூடவே நோய்களும் தீரும். அப்போ வந்து நோய் தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையில போய் கிரிவலம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு சீக்கிரமாக நோய்கள் வந்து சரியாகிடுங்க. திங்கட்கிழமையில கிரிவலம் போகிறது மூலயமா பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பாவ கணக்குகள் எல்லாமே குறைந்து புண்ணிய கணக்கு அப்படிங்கிறது அதிகமாகுமாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் போகிறது மூலியமா கடன் தீருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீய வினை, கர்ம வினை, வறுமை இது எல்லாமே நீங்கிடுமாங்க. அப்போ சகல சம்பூத்துமே நம்மளை தேடி வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் கிரிவலம் போகிறப்ப அந்த காரியம் வந்து சீக்கிரமாக நடக்குங்க. புதன்கிழமையில நீங்கள் கிரிவலம் போகிறது மூலியமா பார்த்தீங்கன்னா எல்லா கலைகளிலுமே நீங்கள் தேர்ச்சி பெறலாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா மோட்சமும் கிடைக்கும். ஏன்னா புதன்கிழமை வந்து புதன் பகவானுக்கு உரிய நாளாக சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புதன் தாங்க எல்லா கலைகளுக்குமே அதிபதியாக இருக்கிறாரு. அப்போ எல்லா வகையிலுமே உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில கிரிவலம் போகிறது மூலியமா குரு பகவானின் அருள் கிடைக்குங்க. ஞான சித்தியும் ஏற்படுமா. இந்த ஜென்மம் மட்டும் இல்லாமல் பல ஜென்மங்களுக்கு குருமார்களின் ஆசையும் வந்து நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வெள்ளிக்கிழமையில கிரிவலம் போகிறது மூலியமா செல்வ நலன் அப்படிங்கிறது கிடைக்கும். கூடவே வைகுண்ட பேரு, குழந்தை பேரு இதெல்லாமே கிடைக்குங்க. அப்போ குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமையில கிரிவலம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் அமையுங்க. சனிக்கிழமையில கிரிவலம் போகிறது மூலியமா பார்த்தீங்கன்னா பிறவி பிணி நீங்கிடுங்க. வியாபாரத்தில் வந்து புதிய உச்சநிலையும் ஏற்படுமா. அப்போ பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் தோஷங்கள் இருந்தால் கூட அது கூட நிவர்த்தி ஆகிடுங்க. அப்போ இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களாம் சனிக்கிழமையில போய் நீங்கள் கிரிவலம் போயிட்டு வந்தால் ரொம்பவே நல்லதுங்க. இது மாதிரி நீங்கள் எந்த நாளில் வந்து கிரிவலம் போயிட்டு வந்திருக்கீங்க, அந்த நாளில் வந்து நீங்கள் கிரிவலம் போகிறது மூலியமா இது மாதிரியான பலன்கள்லாம் நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. கும்ப ராசியில அவிட்டம் மூணு நாலாம் பாதங்களும் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களை கொண்டதாக தாங்க அமைந்திருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில புதன் பகவானும் சனி பகவானும் இருக்கிறாருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு, சூரியன், இது கூடவே சுக்கிர பகவான் வந்து வகர் நிலையிலும் இருக்கிறாருங்க. சுகஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா கிரக மாற்றம் அப்படிங்கிறப்ப ஏழு நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணர்ண ரோகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாருங்க. அப்போ இந்த டைம்ல கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் உங்களை எதிர்த்து நின்னவங்க எல்லாருமே இப்போ ஒதுங்கி தானாவே போயிடுவாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு எல்லாமே இப்போ விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் படாத கஷ்டம் வந்து பட்டுட்டு இருந்திருப்பீங்க.
சொல்ல முடியாத கஷ்டங்க அதெல்லாமே. இப்போ அந்த நிலைமை எல்லாமே உங்களுக்கு தலைகீழாக மாறப்போகுதுங்க. மற்றவங்க கிட்ட நீங்கள் வாதாடி வெற்றி பெறதுக்கான சூழ்நிலையே இருக்குது. புத்தி கூர்மையோட நீங்கள் செயல்பட நேரங்க இது. அது மட்டும் இல்லாமல் தைரியம், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாகும். உங்களுக்கு வேண்டியவங்க கிட்டலாம் மனஸ்தாபம் உண்டாகிறதுக்கான சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால தேவையில்லாத அன்வான்ட் ஆர்கியூமெண்ட் எல்லாத்தையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே இப்போ காணாமல் போக போகுதுங்க. குடும்ப செலவுகள் அதிகமாகும். அது மட்டும் இல்லைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெருக்கம், அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாமே அதிகமாக போகுது. அப்போ குழந்தைகளுடன் சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரதுக்கான சூழ்நிலையில உங்களுக்கு இருக்குதுங்க. அப்போ ஃபேமிலி ரீதியாக வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்க போகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளுமே ஜாஸ்தியாக இருக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு வர வேண்டியது எல்லாமே நல்லபடியாக வந்து சேரப்போகுதுங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏற்கனவே தடைப்பட்டுட்டு இருந்த இந்த பூர்வீக சொத்து விவகாரம் எல்லாமே இப்போ உங்கள் கைக்கு தான் வந்து சேரப்போகுதுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பான செலவுகள் அதிகரிக்குங்க இந்த டைமில். இது கூடவே தொழில் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலையுமே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறது, இது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ செய்ய வேணாங்க. வீண் அலைச்சல் மட்டும் தான் உங்களுக்கு மிச்சமாகும். ஆனால் இதுக்கான முயற்சி வந்து உங்களுக்கு தடைப்பட்டுட்டு தாங்க இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டைம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒர்க் ப்ரெஷர் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. கூடவே ஓவர் டைம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையுமே இருக்குது. அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியும் உங்களுக்கு கிடைக்குங்க. புதுசாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இல்லை வேலையில் இடமாற்றம் வேணும் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் இந்த டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க வந்து பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்குங்க. மற்றவங்க மீது ரொம்பவே அக்கறையாகவும் நீங்கள் இருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைங்க இது. நீங்கள் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா வெற்றியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகளை வந்து உங்களை தேடி வருங்க. இந்த வாய்ப்புகளை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டு போகலாம். அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களோட வளர்ச்சிக்காக சில திட்டங்கள் நீங்கள் போட வேண்டி இருக்குங்க. அதுக்கான முடிவையும் நீங்கள் இந்த டைமில் எடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களோட ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்குங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாடத்தை படிக்கிறப்ப கொஞ்சம் கூடுதல் கவனமாக படிக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நேரமும் ஜாஸ்தியாக படிக்கணும். அப்படி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற மாணவர்களுக்கு கூட இந்த டைம் சக்ஸஸ் ஆகும். சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உங்களோட உடல் ஆரோக்கியத்திலேயே கொஞ்சம் அக்கறை காட்டிக்கோங்க. அவிட்டம் மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம்ல தொழில் வியாபார வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த சோம்பேறித்தனமான தொய்வு நிலை எல்லாமே மாறி லாபம் வந்து அதிகமாகுங்க. அப்போ வந்து நீங்கள் தொழில் வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் கூட செஞ்சுக்கலாம். உங்களோட இனிமையான பேச்சின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட கஸ்டமரை நீங்கள் தக்க வச்சு கொள்றதுமே ரொம்பவே அவசியங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக பதவியில் உங்களுக்கு தேடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வேலையை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வேலை கூட இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்குங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவு ஏற்படுங்க. பிள்ளைகளுக்கு உண்டான படிப்பு விஷயத்திலே சரிங்க, இல்லை அவங்களுக்கான ஃபியூச்சர்லையோ நீங்கள் அதிகமாக அக்கறை காட்டி அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. பகைவரால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாமே நீங்கிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் நீங்கள் பிளான் போட்டபடி எல்லாமே செஞ்சு முடிக்க முடியுங்க.
இது கூடவே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகும். பண வரவு உங்களுக்கு இருந்தாலுமே கூட வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. அப்போ வந்து இந்த தேவையில்லாத செலவு எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட செயல் திறமை அப்படிங்கிறது அதிகமாகும். இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா காரிய தாமதங்கள், உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இது மாதிரியான பலன்கள் தான் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் வந்து அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில நந்தீஸ்வரரை வழிபாடு செய்கிறது மூலியமா மனோபலத்தை வந்து அதிகரிக்க செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.